அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 802வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 802வது நாளில் சில திருப்பங்கள். அது என்னவென்று சொன்னால், ட்ரம்ப் நேற்று எல்லோ லைனில் இருந்துகிட்டு இஸ்ரேலிய இராணுவம் செய்யக்கூடிய, அதாவது காசாவினுடைய ஒரு பகுதியில் எல்லோ லைன் போட்டு உட்காந்துக்கிட்டு, அது பெரிய பகுதி 53% விட அதில் வருகிறது. அதில் இருந்துக்கிட்டு அவ்வளோ ஜெனோசைடையும், அதாவது கூட்டுப்படுகொலை தொடர்ந்து கொண்டே இருப்பதால் ட்ரம்ப் ஒரு அதிரடி அறிவிப்பு, இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸு எல்லோ லைனுக்கு வரும், இஸ்ரேல் அங்கே இருந்து எல்லோ லைனில் இருந்து வெளியில் போயிடணும். அந்த இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸு வயலேஷன் பண்ணுனா இஸ்ரேலிய இராணுவத்தை மட்டுப்படுத்தும், கட்டுப்படுத்தும். ஆனால் அவர்கள் ஹமாஸோடு சண்டையிட மாட்டார்கள். ஹமாஸ் கண்ட்ரோல்டு ஏரியாவுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸு இல்லை. இதில் 25 நாடுகளை சார்ந்த இராணுவம் தயாராக இருக்கிறது. அது எப்படி அங்கே செயல்பட வேண்டும் என்பதற்கான திட்டத்தை 2 சென்டம் சொல்லக்கூடிய சென்ட்ரல் கமாண்ட், யுஎஸ் அமெரிக்காவுடைய சென்ட்ரல் கமாண்ட் மிலிட்டரி வந்து அந்த திட்டத்தை வரைந்து கொண்டு இருக்கிறது. விரைவில் வெளியே வந்து அவர்கள் வெளியே விரைவில் எல்லோ லைனை ஆக்குபை பண்ணிடுவாங்க. எல்லோ லைனை அவர்கள் கையில் எடுத்துக்கொள்வார்கள். இஸ்ரேல் முற்றாக காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். அடுத்தது 20,000 இராணுவத்தை இந்தோனேசியா தயாராக வைத்திருக்கிறது. இந்தோனேசியா என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் போய் அங்கே பீஸ் கீப்பிங் மட்டுமல்ல, ரபிள்ஸ் ரிமூவிங், அதாவது இடிபாடுகளை அகற்றுவது, ரிகன்ஸ்ட்ரக்ஷன் மறு கட்டி எழுப்புவது, இதை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறது. டர்க்கி 2000 சோல்ஜர்ஸை தாரம்னு சொல்லியிருக்கு. ஆனால் நெதன்யாகு துருக்கி இராணுவம் அங்கே வரக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அது உடனேயே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தல நெதன்யாகு மறைமுகமாக இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அமைதி காக்கும் படையை எல்லோ லைனுக்கு, மஞ்சள் கோடுக்கு கொண்டு வருவதன் மூலம், அதாவது இஸ்ரேலுடைய கைகளில் இருக்கக்கூடிய காசா பகுதிக்கு கொண்டு வருவதன் மூலம் அவர் தனக்கு நெதன்யாகு மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருக்கு என்பதை தெரிவித்திருக்கிறார். இது நம்ம மீடியா இல்லை, மேலை நாட்டு மீடியாக்களே அதை வெளிப்படுத்துகிறது. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் அந்த பண்டிக்குங்கிற பீச்சில் நடந்த அந்த துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு இப்போ டக்கு டக்கு டக்குன்னு செய்தி வெளியில் வந்துட்டு, நெதன்யாகு எவ்வளோ ட்ரை பண்ணால் முடியலை. கடைசியில் அது மொசாதோடைய கைவண்ணம் தான் என்பது தெரிந்து விட்டது. அந்த சுட்டவன் ஹைதராபாத்தில் இருந்து தான் அங்கே போனான் அங்கே போனான்லாம் இந்தியன் லிங்கு, இப்படி மீடியாக்கள் அதை பெருசாகவே காட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நெதன்யாகு இந்த தகுதித்தத்தை ட்ரம்ப் நன்றாக புரிந்து கொண்டுதான் இவங்க இஸ்ரேலை எந்த இதுலையும் எடுக்கக்கூடாது, இஸ்ரேலுக்கு தகவலே சொல்லாம இன்டர்நேஷனல் ஃபோர்ஸை அங்க கொண்டு வந்திருக்காரு. இனி ஹமாஸ் என்ன சொல்லிருக்குன்னா, இந்த போர் நிறுத்த மீறல் வந்து எங்க பொறுமையை பெருசா சோதிக்கி, ஒரு நாளைக்கு 25 தடவை போர் நிறுத்த மீறல் நடக்கிறது. இதுவரைக்கும் அக்டோபர் 10ல இருந்து இதுவரைக்கும் 813 போர் நிறுத்த மீறல்கள் நடந்துகிட்டு இருக்கு. நாங்களும் கையை வாயில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லை, இதுக்கு ஒரு முடிவு வேணும்னு இந்த அழுத்தம் நான் ட்ரம்போடைய இந்த அறிவிப்புக்கு எல்லோ லைனை கையில் எடுக்கிற அறிவிப்பு வந்திருக்கிறது என்று இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள். அடுத்தது இந்த ஆஸ்திரேலியா அட்டாக்ல ஆஸ்திரேலியால வாழக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பெரிய ஊர்வலத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல என்னன்னா, ஆஸ்திரேலியால வாழக்கூடிய யூதர்கள், யூத ஜேர்னலிஸ்ட், ஸ்காலர்ஸ் இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலுக்கு காரணம் ஆஸ்திரேலியா வந்து தனி பாலஸ்தீனத்தை ஆதரித்தது தான் என்று நெதன்யாகு சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் சொல்லா? யூத ஜேர்னலிஸ்டுகளே சொல்றாங்க, யூத ஸ்காலர்ஸ் அங்க கல்லூரிகளில் ப்ரொஃபஸராகவும் இதாகவும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே சொல்றாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. நெதன்யாகுனுடைய ஜெனோசைட் கூட்டு படுகொலை தான் இதற்கு ஒரு காரணமாக இருக்க முடியும்னு. ஆனா மொசாத் தான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறது என்பதில் இப்போ உலக மக்களுக்கிடையே எந்த இதுவும் இல்லை. ஆனா நம்ம மீடியாலாம் ஒன்றும் இஸ்லாமிக் டெரரிசம் அப்படி இப்படி எல்லாம் போட்டு, ஏன்னா அங்க நடக்கக்கூடிய 13க்கு மேற்பட்ட 19க்கு மேற்பட்ட தாக்குதலை இந்துத்துவவாதிகள் செய்யணும்னா இந்து டெரரிசம்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா இதெல்லாம் உடனே இஸ்லாமிக் டெரரிசம்னு போட்டு ஹைலைட் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா உலகம் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. Public conscience throughout the world அப்படித்தான் இருக்குது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஆஸ்திரேலியானுடைய பிரைம் மினிஸ்டரு அகமது அல் அகமது ஆஸ்பத்திரியில சந்திச்சிருக்கிறார். அவர் ஒரு கையும் ஒடிஞ்சிருக்கு, கால்லையும் ஒரு காயம் பட்டு இருக்கிறது. ஆனா எந்த பெரிய பிரச்சனையும் இல்லாம நம்ம மருத்துவமனையில் இருக்கிறார். அவர் போய் சந்திச்சிருக்கார். நீ தான் எனக்கு ரொம்ப வீரமா என்னுடைய நாட்டை, யூதர்களை மட்டும் இல்லை என்னுடைய நாட்டையும் காப்பாற்றினாய் என்று சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காரு நெதன்யாகுவுக்கு, நீ இந்த பம்மாத்தெல்லாம் விடாத, நீ அங்க படுகொலைகளை நிறுத்து என்று சொல்லி இருக்கிறார். நான் வந்து தனிப்பட்ட பாலஸ்தீனை நான் மட்டும் ஆதரிக்கல, உலகத்தில் உள்ள எல்லா ஸ்டேட்டும் 153 ஸ்டேட்டு ஆதரிச்சிருக்கு. அதனால இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியினுடைய ஐடியா என்னவென்று சொன்னால், தனி பாலஸ்தீனம் மட்டும்தான் இந்த கூட்டுப்படுகொலைகளில் இருந்தும் ஆக்கிரமிப்பில் இருந்தும் அநியாயங்களில் இருந்தும் தண்ணி உணவு இவை கிடைக்காத இருக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அந்த மக்களை காப்பாற்றும் என்பதுதான். இப்பொழுதும் நான் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆஸ்திரேலியா ஜூஸு, ஆஸ்திரேலியா மக்கள், ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் எல்லாருமே இது நத்தியானுவுக்கு கைவண்ணம் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டார்கள். தெரிந்து கொண்டு அவர்கள் ப்ரோ பாலஸ்தீன் சொல்லக்கூடிய நத்தியானு பாணியில் சொன்ன ஆன்டி சமஸ்தி யூதர்களுக்கு எதிரான அந்த திட்டம் என்று அவர்கள் அதை என்ன செய்கிறாங்க, எல்லாரும் பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ உண்மை தெரிந்து போய்விட்டது. இது நத்தியானுவுக்கு மிகப்பெரியதொரு செட்பேக். இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த Nobel Peace Prize for 2026, 2026க்கான அமைதிக்கான விருதுகள் யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைகள் போயிருக்கிறது என்று சொன்னால், பிரான்செஸ்கா அல்பேனிஸ், இன்னும் 200 டாக்டர்ஸ் அவர்களெல்லாம் அல்சிபா ஹாஸ்பிட்டலில் இருந்து, அதில் குறிப்பாக டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா இவரை பிடிச்சு கொண்டு போய் வச்சு சித்திரவதை பண்ணிட்டு தான் விட்டான். இன்னும் விட்டதாக கன்ஃபார்ம் பண்ண செய்தி கிடையாது. அது மாதிரி டாக்டர் சாரா அல் சதகா, இன்னும் 200 பேருக்கு இந்த நோபல் பரிசை கொடுக்க வேண்டும். பிரான்சிஸ் அல்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் லா சொல்லி ஒரு பெரிய போரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை எப்படி அவர் தன்னுடைய தொடர் அறிக்கைகளால் எப்படி ஐக்கிய நாடுகள் சபையை மாற்றி விட்டார் என்று சொன்னால், இன்னைக்கு அமெரிக்கா அவன் பிடியிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபை மெல்ல மெல்ல வெளியில வந்துட்டு பொருளாதார தடை அது இது நான் எதை பற்றியும் கவலைப்படலை. இப்போ ஐசிசியில் நத்தியானுகவும் கேலண்டும் தங்களுக்கு விடுக்கப்பட்ட அந்த பிடி வாரண்டுக்கு எதிராக ஒரு அப்பீல் போயிருக்காங்க. ஏன்னா மம்தானி அரெஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல நியூயார்க் போனால். அந்த அப்பீலை நேற்று ஐசிசி தைரியமாக ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. இத்தனைக்கும் அமெரிக்கா, ஆங்கில நாடு இவையெல்லாம் ஐசிசிக்கு மேலே, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டை கிரிமினல் கோர்ட்டுக்கு மேலே பொருளாதார தடையை விதித்திருந்த பிறகும், அல்பேனிஸ் மேலே பொருளாதார தடை விதித்திருந்த போதும் தைரியமாக அந்த அப்பீலை, அந்த அவர்களுடைய மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்திருக்கிறது ஐசிசி. இது நத்தியானுவுக்கு இன்னொரு செட்பேக். அதையெல்லாம் விட ஒரு பெரிய செட்பேக் என்ன தெரியுமா? இந்த இஸ்ரேலுடைய இராணுவம், the great exodus என்ன சொல்றாங்க, இஸ்ரேலுடைய இராணுவம் அணி அணியாக வெளியே செல்கிறது. 5000 பேர் நாங்கள் இனிமேல் பணிக்கு வரமாட்டோம், எங்களை நிர்பந்திச்சா நான் இஸ்ரேலை விட்டே போயிடுவோம் அப்படின்னு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. அப்போ ஏற்கனவே நிறைய பேர் அழைச்சா வர்றதில்லை, இப்படி ஒரு பாய்கட். அடுத்தது இப்போ 5000 பேர் ரெசிக்னேஷன் கொடுத்துருக்கான், ஆர்மி போஸ்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, நாங்கள் எந்த நடவடிக்கைகளையும் ஈடுபட மாட்டோம் என்று. ஏன்னா இந்த இராணுவத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு இஸ்ரேல் தீண்டத்தகாத நாடாக மாறியது மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு தீவிரவாதத்தை சிட்னியில இருந்து ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியால இருந்து உலகம் முழுவதும் கட்டவிழ்த்து விடுவதற்கு நத்தியாருக்கு திட்டம் போட்டிருக்கான். இதுக்கெல்லாம் பழியும் பொறுப்பும் நம்ம தான் ஏற்கணும். இனி இஸ்ரேல் வாழ்வதற்கு, அதுக்கு பிறகு இன்டர்னலா இஸ்ரேல் வாழ்வதற்கு தகுதியான ஒரு நாடாக இப்பொழுது அவர்கள் கருதவில்லை.
அதனால இதை இஸ்ரேலை கட்டி எழுப்புறதுக்கே பல பில்லியன் டாலர் ஆகும். அதனால அவர்கள் நாங்கள் வெளியே செல்கிறோம், நாங்கள் இராணுவத்திலிருந்து வெளியே செல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை the great எக்ஸாடஸ்ன்னு இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அடுத்தது ஐக்கிய நாடுகள் சபை இந்த நேரத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கு. அது என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன மக்களுக்கு, குறிப்பாக காசாவில் வாழ்பவர்களுக்கும் மேற்கரையில் வாழ்பவர்களுக்கும் ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன், தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்கிற உரிமை இருக்கிறதுன்னு ஒரு பிரகடனம். இதெல்லாம் சிட்னியில் இவன் ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கி அதில் இனிமேல் எல்லா அட்டென்ஷனும் அந்த பக்கம் போயிருந்த மீடியாவுக்கு எக்கச்சக்கமாக பணத்தை அள்ளி கொட்டி day in and day out Islamic டெரரிசம்னு பேச வச்சு யூதர்களுக்கு எதிரான மிகப்பெரிய கூட்டுப்படுகொலைன்னு பேச வச்ச பிறகும் நீ செய்ததை விட அது பெரியதான இது அல்ல, அதுவும் உன்னுடைய கையிருப்பு என்பதை வெளியே சொன்ன பிறகு இஸ்ரேலிய இராணுவத்திலையும் பாதிப்பு இருக்கு. ட்ரம்ப் நம்பிக்கையை நம்ப மாட்டேன்டான். நம்பாமல் உடனேயே 25 நாடுகளுடைய படையை நான் எல்லா லைனை கைப்பற்ற அனுப்புவேன்னு சொல்லிட்டான். இப்படி பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பை சந்தித்து கொண்டு இருக்கும்போது நேற்று சிட்னியுடைய அட்டாக்குக்கு பிறகு திங்கள் செவ்வாய் புதன் 3 நாட்களிலும், திங்கள் செவ்வாய் 2 நாட்களிலும் பயங்கரமான ஊர்வலங்கள் உலகம் முழுவதும் நடந்திருக்கு. அந்த ப்ரொட்டஸ்ட்ல எல்லாம் என்ன சொல்றாங்க, நெதன்யாகு கூட்டு படுகொலை நிறுத்த வேண்டும், போர் நிறுத்த விதிகளை மீறியதை கண்டிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இவ்வளவு தகுதத்துக்கு பிறகும் அவனால் இந்த உலக மக்களை என்னோட கவனத்தை திருப்ப முடியவில்லை. கூட்டுப்படுகொலையில் உலக மக்களின் கவனம் அப்படி இருக்கிறது. இப்ப நோபல் பிரைஸ் ட்ரம்ப் கிடைக்குன்னு பார்த்தா கிடைக்காது போல தெரியுது. பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் தன்னுடைய வாழ்நாளை முழுவதையும் நான் அதற்காகவே பாலஸ்தீன மக்களுக்காக செலவழிக்கப் போகிறேன் என்று அறிவித்த அந்த சகோதரிக்கும் காசாவில் இத்தனை இடிபாடுகள் இடையிலும் குளிருக்கு இடையிலையும் மழைக்கு இடையிலையும் இஸ்ரேலுடைய குண்டு மலைகளுக்கு எதிராகவும் மக்களுக்கு மருத்துவ சேவை செய்தவர்களுக்கும் கொடுக்கப்பட இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.